கொடுக்கும். கல்வி என்பது மதிப்பெண் மட்டுமல்ல, அறம் சார்ந்தது, ஒழுக்கம் சார்ந்தது, நல்ல நடத்தை சார்ந்தது. ஈன்ற பொழுதினும் பெரிதோர்க்கும் தன் மகனை சான்றோன் என காத்த தாய் என்ற பெற்றோருக்கு பெருமை சேர்க்கிறது. அலைபேசிகள் நூற்றுக்கணக்கான பள்ளிகள், கல்லூரிகள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கில் ஆசிரியர்கள் உள்ளார்கள். லட்சக்கணக்கில் புத்தகங்கள் உள்ளன. கோடிக்கணக்கில் செய்திகளும் கருத்துக்களும் பரவி கிடக்கின்றது. தகுதியானவர்களுக்கு பகுதி பதவிகள் வழங்க இந்த தாரணியே காத்திருக்கிறது. நீங்கள் தயாராகுங்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த வேகத்திலேயே, இந்த அறிவாற்றலின் வேக பிரவாகத்திலேயே நீங்கள் பயணம் செய்யுங்கள். பாலென அழுவோர்க்கு பால் தருவோம் மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். பசும் கூழ் கொடுப்பீர்களா என்று கேட்கிறவர்களுக்கு சோறு வழங்குகிற மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். உங்களை கரம் பிடித்து தொடர்ந்து ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு அழைத்துச் செல்லும் உழைப்பால் பெறுகிற என்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை உங்கள் அனைவருக்கும் வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஆயிரம் பேரும் தமிழகம் மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் சென்று பணிபுரியும் காலத்தை உருவாக்கவே இந்த அறிவு பாசறை அமைக்கப்படுகிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற அரசின் உயர் அதிகாரிகளாக, என்னை போன்ற ஆணையர்களாக, கமிஷனர்களாக, பேராசிரியர்களாக, விஞ்ஞானிகளாக, வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, இராணுவ அதிகாரிகளாக, தொழில் அதிபர்களாக, அரசியலிலே வந்து அமைச்சர்களாக, திரைப்பட கலைஞர்களாக நீங்கள் ஆயிரம் பேரும் வர வேண்டும் என்பதுதான் மன்றத்தின் கொள்கை, குறிக்கோள், லட்சியம். நூறு வகை பறவை வரும், கோடி வகை பூமலரும், ஆடவரும் மகளிரும் ஆண்டவனின் பிள்ளையடா என்பது போல ஞான செருக்கோடு என் வெற்றியை தடுக்க இந்த பூமியில் எவர் உண்டு என்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் படியுங்கள். கல்வி ஒன்றுதான் இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய சொத்து. குடிசையை கோபுரமாக்கும், கோழையை வீரனாக்கும், சென்ற மக்கள் வீறு நடை போட வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா என்பது மூட நம்பிக்கை, முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதே தன்னம்பிக்கை. வெற்றியை கண்டு மயங்கி அங்கேயே நின்று விடாமல் அதே வேகத்தோடு கூடிய உழைப்போடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். சிகரத்தை தொடுங்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.
இனியவர்களே, வீழ்ச்சியுற்ற நம்மினம் எழுச்சி பெற வேண்டும் என்கின்ற ஒரு சீரிய சிந்தனையோடு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட தேவேந்திர இலக்கிய மன்றம் இன்று வீறு நடை போட்டு கிட்டத்தட்ட ஐநூறு மாணவர்களை சிறந்த பொறுப்பாளர்களாக உருவாக்கிய அமைப்பு இன்றைய காலகட்டத்தில் நூத்தி நாற்பத்தி ஏழு மாணவர்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்கின்ற வகையில் இந்த கல்வி திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு, சிறப்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கும் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் விழா குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உங்களது அனைவரின் கரவொலியோடு சமர்ப்பிக்கின்றோம். வாழ்த்துக்கள், நன்றி.
தொடர்வது இசை நிகழ்ச்சி. இசை நிகழ்ச்சியில் சிறப்பு வாய்ந்த விஜய் டிவி நடத்தும் சூப்பர் சிங்கரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் வெற்றியாளரும் மாண்புமிகு நமது பாரத பிரதமர் மேன்மைமிகு திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாசியை பெற்றவருமான அன்பிற்குரிய செல்வி ஸ்ரீனிதா அவர்களும் செல்வன் சுரேஷ் அவர்களும் பாடல் பாடப் போகிறார்கள். முதலாவதாக கொள்கை விளக்க பாடல் பாட செல்வன் சுரேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மன்னாதி மன்னன் திரைப்படத்தில் டி எம் எஸ் அவர்கள் பாடிய அச்சம் என்பது மடமையா என்கின்ற அந்த அழகிய வரிகளில் நம்முடைய நிறுவனர்கள் உருவாக்கிய தேவேந்திர இலக்கிய மன்றத்தினுடைய கொள்கை பாடல் கல்வி கற்க வேண்டுமடா என்கின்ற உணர்ச்சி மிக்க பாடலை இப்பொழுது அன்பு தம்பி அரங்கத்தில் அரங்கேற்றுகிறார் உங்கள் கரவொலியோடு.
ஹலோ, ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் டிவியில் ஒரு ஐந்து சுற்றுக்கள் வரைக்கும் போனேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு அதிகமாக பேச வராது மைக்கில். நம்முடைய இங்கே இங்கே வந்து நான் முக்கியமாக நம்முடைய தேவேந்திர குல சமுதாயத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்கு இங்கே பாட வாய்ப்பு கொடுத்த இந்த இலக்கிய பேரவைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சில சாங் நான் வந்து உங்களை முன்னாடி பாட இருக்கிறேன். நன்றி. ஹலோ.
கூடத்துக்கு போனது போகட்டும், ஆனது ஆகட்டும், புறப்படு பள்ளி கூடத்துக்கு. வகுப்பில் முதல்வன், மாவட்ட முதல்வன், மாநில முதல்வன் ஆகணுண்டா. கல்வியை கற்றிட வேண்டுமடா, கல்லாமை வறுமை சின்னமடா. உழைத்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும், உலகம் உன்வசமாகுமடா, உலகம் உன்வசமாகுமடா. கல்வியை கற்றிட வேண்டுமடா, கல்லாமை வறுமை சின்னமடா.
வாழ்த்துக்கள் தம்பி. நிறுவனரின் வரிகளை உள்வாங்கி.